வணக்கம் and welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கீ பொடி தோசை. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நெய் பொடி தோசை செய்யலாம். அதுக்கு வந்து தோசை மாவை தோசைக்கல்லில் ஊற்றிட்டோம். இதுக்கு மேலே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யை வந்து ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நெய் ஊற்றியாச்சு. கொஞ்சோண்டு வெங்காயத்தை மட்டும் எடுத்து நெய் மேலே அப்படி லேசாக தூவிட்டோம். இப்போ நெய் மேலே நல்லா தூவியாச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம இட்லி பொடியை தூவிக்கலாம். கீ இந்த வெங்காயம் பொடியோடு சேர்த்து சாப்பிடும்போது சும்மா ஜம்முன்னு இருக்கும் பொடி தோசை. ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இப்போ மாற்றி போட்டுடலாம். இப்போ மாற்றி போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சோண்டு நெய் மட்டும் ஊற்றிருக்கு. இப்போ ரெடி ஆயிடுச்சு நம்மளோட கீ பொடி தோசை ரெடி ஆயிடுச்சு. நெய் பொடி தோசை ரெடி ஆயிடுச்சு. தொட்டுக்க வந்து கார சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.